வணக்கம் அன்பு உறவுகள் எல்லாருக்குமே. இந்த ருமேனியா பற்றி நான் இன்னொரு தகவல் ஒன்று தான் நான் கொடுக்குறேன். குறிப்பாக இந்த நிறைய பேருக்கு நான் ஆரம்ப இப்போ 2 வீடியோக்களுக்கு முன்னுக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த எம்பசி சம்பந்தமான விடயம்தான் திருப்பியும் வந்து பகிர்றேன். இப்போ ஏராளமான ஆட்கள் எனக்கு திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், இந்த வீடியோ பற்றி இன்னொரு தெளிவாக ஒரு விடயம் தாங்கன்ட்டு. அதுக்கு நாங்கள் தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணாமல் யாராச்சும் இருக்கிறீங்கன்னு சொன்னால் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, விடயத்துக்கு வரும். இந்த எம்பசிக்கு போகிற ஆட்களுக்கு தற்சமயம், அதாவது இப்போ குறுகிய மாதங்களாக எம்பசிக்கு போய் முடிவு வர நீண்ட நாட்கள் எடுக்குதுன்ட்டு நீங்கள் சொல்கிறீர்கள். உண்மையிலே அதுக்குரிய காரணத்தை நான் சொல்கிறேன். ஆனால் அநேகமான ஆட்களுக்கு 14 தொடக்கம் 20 நாட்களுக்குள்ளேயே எம்பசி அலுவல் சரி வந்துடுமா. உண்மையிலே அந்த எம்பசிக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே இருந்து வர்ற முடிவு 14 தொடக்கம் 20 நாளுக்குள்ளேயே வந்துடும். இருந்தாலும் ஒரு சில நபர்களுக்கு, அதாவது பல பேர்களுக்கு சில சமயங்களில் வந்து பிந்துன்னு சொன்னால் அதுக்குரிய காரணத்தை நான் சொல்கிறேன். குறிப்பாக ரொமேனியா வந்து இப்போ செங்கன் கண்ட்ரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டுள்ளது. அதாவது ஆரம்பத்தில் வந்து ரொமேனியா வந்து செங்கன் கண்ட்ரிக்குள்ளே இல்லை. தற்சமயம் ரொமேனியா வந்து உள்வாங்கப்பட்டதால் இப்போ அந்த விசா அடிக்கிறதுல ஒரு பின்னடை ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ எம்பசியில் விசா அடிக்க வந்து அந்த விசாவில் ஒரு முத்திரை சேஞ்ச் ஒன்று பண்ண வேண்டி இருக்கும். அதாவது முத்திரை சேஞ்ச் பண்ணேக்க இதில் கொஞ்சம் ஒரு சில பேர்களுக்கு காலதாமதம் சில சமயங்களில் ஏற்படுது. அதை விட ஒரு 14 தொடக்கம் 20 நாட்களுக்குள்ளே என்ற ரீதியில் இருந்த ஒரு விசா கொடுப்பனவு இப்போ ஒரு சில நபர்களுக்கோ அல்லது பல நபர்களுக்கோ கொஞ்சம் காலதாமதமாகுது. ஆனால் நீங்கள் தயவு செய்து இந்த எம்பசியை முடிவு வந்து பிந்துன்னு சொன்னோன்னே நீங்கள் ஒரு சில பேர் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் ஏஜென்ட்கிட்ட அடிபட்டு, அதாவது தனக்கு என்ன முடிவு வரையிலேண்டு அடிபட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸையும் அதை விட உங்களுடைய காசையும் வந்து நீங்கள் வேண்டிட்டீங்களேன்னு சொன்னால் அதில் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுகிறது நீங்களானே ஒழிய அந்த உங்களுக்கு செஞ்ச ஏஜென்சிக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. ஏனென்று சொன்னால் நீங்கள் ஏஜென்சிக்கு கொடுத்த பணத்தில் விட நீங்கள் உங்களுடைய போக்குவரத்து செலவுகள், போலீஸ் செலவுகளுக்கு எவ்வளோ பணம் செலவழிச்சிருப்பீர்கள். அதை விட ஏஜென்சிகிட்ட நீங்கள் ஒரு தொகை கொடுத்துருப்பீங்களன்னு சொன்னால் அதை வந்து முழுவதுமாக நீங்கள் திருப்பி பெற்றுக்கொள்ள முடியாதுன்றதையும் வந்து நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். ஆகையால் எம்பசிக்கு நீங்கள் உள்வாங்கப்பட்டுட்டால் தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். ஏனென்று சொன்னால் எம்பசிக்கு நீங்கள் உள்வாங்கப்பட்டுட்டால் உங்களுக்கும் ஏஜென்ட்டுக்கும் எந்த வித தொடர்பும் இல்லை. ஒரு தொடர்பு இருக்கே ஒழிய, அதாவது உங்களுடைய விசா வந்து உங்களுடைய ஏஜென்ட்ட கைக்கு போகுமே ஒழிய, மற்றும்படி அங்கே எம்பசிக்கு நீங்கள் போயிட்டீங்களன்னு சொன்னால் அங்கே உங்களுடைய ஏஜென்ட்டுக்கோ அல்லது வேறு நபர்களுக்கோ அங்கே தொடர்பு இல்லை. அங்கே எம்பசியில் உள்ள ஆட்களுக்கும் உங்களுக்கும் தான் தொடர்பு. ஆகையால் உங்களுடைய விசா கொஞ்சம் வேற பிந்துன்னு சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுறதால ஒன்றும் குறைய போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ 3 வருஷமோ இந்த எம்பசிக்காண்டியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீர்கள். ஆகையால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், முடிவுகள் வந்து சரியாக அமையுமென்று நான் நினைக்கிறேன். சில பேர்கள் ரிஜெக்ஷன்டா உங்களுக்குரிய பதில் கட்டாயம் பெறாது. ஆனால் இப்போ தற்சமயம், அதாவது இந்த மாத காலங்களில் வந்து ஒரு கொஞ்சம் காலதாமதமாகுது, உங்களுடைய விசா வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகுது. ஆகையால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகேயா? நன்றி, வணக்கம்.